பூ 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 வித்துச்சு பூ வித்துச்சு. அதனாலதான் ஒரு நிமிஷம் இருங்க. ஒருவேளை ஜெய்ங்கிறது அது கொடியான்னு தெரியல. நான் அது கண்ணுன்னு போடவும் நான் பிரியான்னு நினைச்சுக்கிட்டேன். இருந்தாலும் நானும் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு வரேன் அது யாருன்னு. நான் சரியா கமாண்ட கூட படிக்கல. இல்ல இல்ல அது அது பிரியா தான் பிரியா தான் பிரியா தான் பிரியா தான். ஐயப்பா ரொட்டி போதும் போதும் வா அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. நான் போ நண்பா. ஐயோ மறுபடியும் வந்துட்டாங்க. இப்போ சாமந்தி போய்க்கிறாங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க. அஹ் இன்னும் குழந்தை கூட அஹ் படிச்சிட்டேன்னா அஹ் ஜெய் மண்டேன் என் நண்பன் தான் அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம ரோலஸ் தம்பி. ஜோக்கர்னு லைவுக்கு வருவான் அப்படிங்கிறாங்க நம்ம ரோலஸ் தம்பி. அது பிரியா தான். இல்லை ரொட்டி எங்க இருந்தாலும் வரவும் கொத்து பரோட்டா போடவும் சின்னம்மா கூப்பிடுறாங்க அப்படிங்கிறாங்க கொடி தம்பி. ரோலு அந்த ஜெயின் ரொட்டி கண்ணு எங்களுக்கு தெரியும் போடி நீ அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா.
தனியா சாப்பிட்டா வயிறு வலிக்கும் தெரியாதா? லைவ் எதுனாலும் கொடுத்து சாப்பிடு. அவனுக்கு துள்ளிண்டு தான் கொடுத்தாங்க கூடி, உனக்கு சேர்த்து சாப்பிட்டேன், கவலைப்படாத. ரகுமான் அண்ணா வணக்கம் வணக்கம் ரகுமான் அண்ணா, வாருங்கள் வாருங்கள், எல்லாம் கிளம்பிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரகுமான் அண்ணா சாப்பிட்டீங்களா? ரொட்டி அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. அன்பு தங்கச்சி அன்பான மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம் ரகுமான் அண்ணா, சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்ங்கிறாங்க நம்ம ரகுமான் அண்ணா. ஐயோ பொண்டாட்டி காலை இருங்க. Okay okay okay. பெரியம்மா வாயில அடிக்கடி உம் பொரியம்மா பெரியம்மா ஐயோ எங்கடா போச்சு கவாண்டு ஓடிச்சே கவாண்டு ஓடிச்சு. பெரியம்மா வாயில அடிக்கடி அடிங்க, வாயில அடிங்க. ஜெய் சொல்லி இருக்கா, ஜெய் அடியில வரும்போது வாடா போடான்னு தான் பேசணும் என்று அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. நீங்கள் கும்பிடுவது தெரிகிறது, ஆனால் காதில் ஒன்று விழவில்லை தங்கச்சி. ஆனா பாட்டு சாமந்தி பிதிச்சு, அதனால தான் நான் மியூட்டு அதை சாமந்தி பூத்துச்சு, அது பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. ரகுமான் அண்ணா வாய் பட்டி அண்ணனுக்கு சொல்றது போல ஆஹ் இருக்கு, வாய் அசையுது. ரகுமான் அண்ணா வணக்கம் வணக்கம்னு சொன்னேன். ரகுமான் ரகுமான் அண்ணா பத்தி. ஆமா ரோலக்ஸ் தம்பி இனிய மாலை வணக்கம்ங்கிறாங்க நம்ம ரகுமான் அண்ணா. ரகுமான் அண்ணா வணக்கங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ஆமா ரூபா சோபா அப்படிங்கிறாங்க நம்ம ரகுமான் அண்ணா. ஓ அப்படியே ரோலு ஓகேங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. அட போங்கப்பா மண்டை சுத்துது. ஐயோ அண்ணான்னு சிரிக்கிறாங்க ரூபாக்கா. ஜெய் நம்ம பிரியாக்கா தான் எனக்கு எப்பவே தெரியும் அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. ஜெய் பிரியா பிரியாக்கா தான் உங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? எனக்கு ரொம்ப இல்ல எனக்கு ரொம்ப நாளாவே தெரியுமே, அந்த ஐடியில வருவாங்க. ரமேஷ் அண்ணா வாங்க வாங்க ரமேஷ் அண்ணா வணக்கம் வணக்கம் ரமேஷ் அண்ணா, welcome welcome welcome. Ramesh அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தேங்க்யூண்ணா, thank you so much அண்ணா. சாப்பிட்டாச்சா ரமேஷ் அண்ணா? ரமேஷ் அண்ணா வணக்கங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. பண்ணையார் அண்ணா வணக்கங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. ஆஹ் ஹாய் ரூபாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க.